பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு செழிப்பான ஒரு நிலப்பரப்பில் மக்கள் குடியேறி ஒரு கிராமத்தை உருவாக்கினர். அந்த கிராமம் செழிப்பாக இருந்தாலும் விஷப்பாம்புகளும் கொடிய விஷ ஜந்துக்களும் அங்கு நிறைந்து கிடந்தன. அந்த கிராம மக்கள் அச்சத்தில் உறைந்தனர். தங்கள் கிராமத்தை விஷ ஜந்துக்களிடமிருந்து காப்பாற்ற மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தெய்வத்தை வழிபட்டனர். அதுவே துண்டுத்தடி கருப்பராயன். அவர்கள் கருப்பராயனுக்கு ஒரு சிறு கோவிலை கட்டினர். அவர் கையில் ஒரு துண்டுத்தடியுடன் காட்சியளித்தார். கருப்பராயனை வழிபடத் தொடங்கிய பிறகு அந்த கிராமத்தில் இருந்த விஷ ஜந்துக்கள் அனைத்தும் மறைந்து போயின. கிராம மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தனர். இரவில் யாரேனும் ஒருவருக்கு ஆபத்து நேரும்போது கோவிலில் இருந்த மணி தானாக ஒலிக்கும். மணியோசை கேட்ட உடனே கருப்பராயன் தனது துண்டுத்தடியுடன் வந்து மக்களை காப்பாற்றுவார் என்பது அவர்களின் நம்பிக்கை. அவர் தனது அரிவாளால் தீய சக்திகளை விரட்டுவார் என்றும் தனது துண்டுத்தடியால் விஷ ஜந்துக்களை விரட்டுவார் என்றும் மக்கள் நம்பினர். இன்றும் கோவை மாநகரின் கணபதி பகுதியில் இருக்கும் துண்டுத்தடி கருப்பராயன் கோவில் பல நூற்றாண்டுகளாக கிராம மக்களையும் பக்தர்களையும் காத்து வருகிறது.